அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன கதை பார்க்க போகிறோம்னா, ஒரு ராட்சத மயிலின் கதை. ஒரு காலத்தில் பச்சை வயல்களுக்கு மத்தியில் இருந்த ஒரு சிறிய கிராமத்தில் வள்ளி என்ற இரக்கமுள்ள குயவர் பெண் வாழ்ந்து வந்தாள். ஒரு நாள் அவள் ஆற்றங்கரையில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது வானவில்லின் அனைத்து நிறங்களும் மின்னும் இறகுகளை உடைய ஒரு ராட்சத மயில் அங்கே வந்து இறங்கியது. அந்த மயில் பிரம்மாண்டத்தை கண்டு கிராம மக்கள் பயந்து ஓடினர். ஆனால் வள்ளி பயப்படவில்லை. அவள் அன்புடன் அந்த மயிலுக்கு தாகம் தீர தண்ணீர் கொடுத்தாள். மயிலும் அந்த தண்ணீரை குடித்தது. மேலும் கையில் இருந்த கம்பு விதைகளை கொடுத்தாள். அந்த மயில் வள்ளியின் அன்பை ஏற்றுக்கொண்டு அந்த கம்பை உண்டது. அன்றிலிருந்து அவளுடைய உற்ற தோழனாக மாறியது. வள்ளி அந்த மயிலுக்கு நீலன் என்று பெயரிட்டாள். நீலன் வள்ளியின் குயவர் வேலைகளில் உதவ ஆரம்பித்தது. அதன் பெரிய அழகான இறகுகளை பயன்படுத்தி சூடான பானைகளை நொடிப்பொழுதில் குளிர்வித்தது. அதன் மூலம் வள்ளி நிறைய பானைகளை செய்வித்தாள். நிறைய பானைகளையும் அவ்வாறே குளிர்வித்து குளிர்வித்து நிறைய பானைகளை செய்ய உதவியது. அது மட்டுமன்றி நீலனின் முதுகில் ஏறி வண்ணமயமான பானைகளை சுமந்து கொண்டு வள்ளி சந்தைக்கு சென்றாள். பயணம் முழுவதும் வேடிக்கையாக இருந்தது. அதன் மூலம் வள்ளி நிறைய பானைகளை விற்று நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பித்தாள். அதன் மூலம் அவளுடைய கஷ்டமும் தீர்ந்தது. பெரிய பணக்காரர்களாக மாறிக்கொண்டே இருந்தாள் வள்ளி. ஒரு நாள் நீலன் திடீரென சோகமாக தெரிந்தது. அதன் பிரகாசமான இறகுகள் மங்க ஆரம்பித்தன. என்ன செய்வதென்று தெரியாமல் வள்ளி மிகவும் கவலையடைந்தாள். அவள் கண்ணீருடன் அந்த மயிலுக்கு ஆறுதல் தரும் விதமாக வள்ளி நீலனுக்கு ஆறுதல் கூறினாள். இந்த கதை பார்க்கும் அனைவரும் நமக்கு லைக்கும் சப்ஸ்கிரைபும் செய்வார்கள். அதனால் நீ கவலைப்படாதே என்று வள்ளி நீலனுக்கு ஆறுதல் கூறினாள். அதனால் நீலன் மிகவும் மகிழ்ந்தது. அதன் பிறகு ஒரு பெரிய அதிசயம் நடந்தது. அதனால் நீலனுடைய சோகமும் தீர்ந்து நீலன் முகத்தில் உற்சாகம் தெரிய ஆரம்பித்தது. தன் தோகைகளை விரித்து தன் சந்தோஷத்தை வள்ளிக்கு தெரியப்படுத்தினான் நீலன். தன் தோகையிலிருந்து ஒரே ஒரு இறகை விடுவித்தான். அந்த இறகு தங்க இறகாகும். அந்த ஒரே ஒரு தங்க இறகை வள்ளிக்கு கொடுத்தான் நீலன். அந்த தங்க இறகு வள்ளியின் உலை மீது விழுந்தது. அன்று முதல் வள்ளி செய்யும் ஒவ்வொரு மண்பாண்டமும் வைரங்கள் போல மின்னியது. அந்த தங்க இறகை பயன்படுத்தி வள்ளி நிறைய மண்பாண்டங்கள் செய்ய ஆரம்பித்தாள். அந்த மண்பாண்டங்கள் ஒவ்வொன்றும் மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் இருந்தது.
அன்று முதல் வள்ளி செய்யும் ஒவ்வொரு மண்பாண்டமும் வைரங்கள் போல மின்னியது. அந்த மண்பாண்டங்களை சந்தைக்கு கொண்டு சென்று விற்று நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பித்தாள் வள்ளி. அன்று முதல் வள்ளியும் நீலனும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். அவளுடைய பாத்திரங்கள் உலகின் மிக அழகான கலைப்பொருட்களாக போற்றப்பட்டன. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கா? இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை போல இன்னும் ஒரு கதையில் சந்திப்போம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.